ஜெகத்குருவே சரணம். அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். மலேசியா யாத்திரையாக மலேசிய மந்த்ராலயத்தில் இப்போ உட்கார்ந்துட்டு இருக்கோம். ஒரு பெரிய நிகழ்வு நடந்தது, உங்களுக்கு தெரியும், கடந்த பல பதிவுகளாக சொல்லிட்டு இருக்கோம். ஜொகூர், மலேசியாவில் இருக்கக்கூடிய ஜொகூர் அப்படிங்கிற இடத்துல வந்து guru bakthi சங்கமம் அப்படின்ற ஒரு நிகழ்ச்சியை ஐடார்க் மலேசியா அமைப்பினர் செய்திருந்தாங்க. நம்ம சத்சங்கம் ஸ்ரீ ஸ்ரீனிவாசதாசர் ஐயா அவர்கள் மற்றும் திரு சக்திவேல் சார் அவர்கள் எல்லாரும் வந்து கலந்துட்டோம். இதெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் மறக்க முடியாத தருணங்களாக இவர்களோட பயணம் பண்ணது. சதா சர்வ காலமும் எந்நேரமும் gururajar ஐ பற்றி பேசக்கூடிய பாக்கியம் கிடைத்து கொண்டிருப்பது ரொம்ப சந்தோஷம். சார், இந்த மடம் மலேசிய மந்த்ராலய மடம், இதுக்கு ஒரு சிறப்பு இருக்குது சார். என்ன சிறப்பு இருக்குது சொல்லுங்கள்?
இல்லை,
அதாவது rayaruடைய எல்லா மடத்துக்கும் எல்லா ஆலயத்துக்குமே சிறப்பு இருக்குது, சம் ஸ்பெஷாலிட்டிஸ் இருக்குது.
கண்டிப்பா நிச்சயமா.
இந்த மடத்துக்கு வந்து இது ஒரு சிறப்புன்னா எதை நீங்கள் வந்து இது ரொம்ப ஒரு ஐகான், ஒரு ஸ்பெஷலைஸ்டாக ரிமார்க்கபிள் அப்படின்னு அதை சொல்வீங்க?
எனக்கு நீங்க சொன்ன உடனே ஞாபகம் வந்தது என்னன்னு கேட்டீங்கன்னா, பகவான் பக்த வக்ஷலர், பக்த பராதீனன். ஒரு பக்தன் என்னை விடாது தியானித்து கொண்டிருந்தால் அவனை தேடி நான் வருவேன். இப்போ பிரகலாதன் என்ன செஞ்சாரு அப்படின்னா, என்னுடைய உயிரே போனாலும் நாராயண நாமத்தை விட மாட்டேன். நீங்க பாம்பை வச்சு கடிக்க வைங்க நாராயணா, மலையிலிருந்து தள்ளி விடுங்க நாராயணா, யானையை வச்சு மிதிக்க வைங்க நாராயணா. இந்த குழந்தை எந்த ஆபத்து வந்தாலும் தன்னுடைய உயிரே போனாலும் அந்த நாராயண நாமத்தை விடாத சொல்லிட்டு இருக்கானே, இந்த குழந்தைக்கு என்ன பண்ண? அந்த குழந்தைக்காக பகவானே ஒரு அவதாரம் கம்பத்திலிருந்து வந்தவர் நரசிம்ம சுவாமி, எல்லாருக்கும் தெரியும். அதே போல பாருங்க, நாம் பார்க்கிற ஒரு விஷயம், என்ன நடந்தாலும் எனக்கு அம்மா தான் முக்கியம்.
ஆமா,
நித்தியம் நித்தியம் பூஜை செய்யாம எவ்வளவு கோட்டி எனக்கு வந்தாலும் அதை பற்றி கவலை இல்லை.
நிஜம் நிஜம், உண்மை சார்.
அப்போ நித்தியம் நித்தியம் பூஜை செஞ்சுட்டே இருக்கக்கூடிய ஒரு பக்தன், அங்க பிரகலாதன் ஒரு பக்தன், அந்த பக்தனை தேடி எப்படி கம்பத்திலிருந்து நரசிம்ம சுவாமி என்ன சொல்லுது அங்கிருந்து வெளியே வந்து அனுகிரகம் செய்தாரோ, அதே போல இந்த பக்தனை நினைச்சு இன்னொரு பக்தன் பூஜை பண்ணிட்டு இருக்கிறார்.
ஆமாம்.
அந்த பிரகலாதரே ராகவேந்திர சுவாமிகளா இருக்கும் பொழுது அந்த ராகவேந்திர சுவாமிகளை விடாது எப்படி நான் எங்க பாக்குறேன் அப்படின்னா, பிரகலாதன் எப்படி நாராயண நாமத்தை விடாது ஜபித்துக் கொண்டிருந்தானோ அதே போல ராகவேந்திர சுவாமிகளை விடாது பூஜித்து வந்தவர் யார் அப்படின்னா பரம பக்தனா இருக்கக்கூடிய உயர் திரு முனியாண்டியார்.
நிஜம் சார், உண்மை.
அவருடைய பக்திக்கு மெச்சி அவருக்கு அனுகிரகம் புரிந்தது மட்டுமல்லாமல் அவர் எங்க இருக்கிறாரோ அந்த இடத்துக்கு ஓடி வந்துட்டார் ராகவேந்திரர் அப்படின்னு தான் நான் சொல்லணும். பக்தனை தேடி இறைவன் வருவான் அப்படின்னு பிரகலாத சரித்திரம் சொல்லுது.
சார், இவருக்கு குரு பிரகலாத் அப்படின்னு ஒரு பட்டம் கொடுத்தாங்க சார் தமிழ்நாடு ஐடார்.
ஒருவேளை இப்ப அது ஞாபகம் இல்லாம தான் நான் பேசிட்டு இருந்தேன்.
குரு பிரகலாத்.
ஏன்னா இந்த விஷயம் நடக்க போகிறது அப்படின்னு தெரிஞ்சுதான் அந்த அத்தியந்த பக்தியை ஆண்டவன் கொடுத்திருக்கிறார். சார், இந்த உலகத்துல எத்தனையோ செல்வந்தர்கள் இருக்கிறாங்க சார், பணம் படைச்சவங்க எத்தனையோ கோட்டீஸ்வரர்கள் இருக்கிறாங்க. ஆனா யார் மூலமாக நமக்கு கிடைத்ததோ, ஏறி வந்த ஏணின்னு சொல்லுவாங்க இல்லையா?
ஆமா சார்.
நாம கஷ்டமான நிலையில இருக்கக்கூடிய அந்த நேரத்துல யார் அனுகிரகம் செய்தாரோ எந்த காலத்திலும் எந்த க்ஷணத்திலும் அவர்களை மறக்க கூடாது. என் நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொன்றம் அவர்க்குன்னு சாமான்யமா நம்ம சொல்றோம் திருக்குறள். என் வாழ்வை உயர்த்திய குருமகான் என்னுடைய வாழ்க்கையில என்னுடைய தேகத்துல ரத்தம் சதை நரம்பு இது எதா இருந்தாலும் சரி அனைத்தும் ராகவேந்திரா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அத்தியந்த பக்தியை நாம பார்க்கிறோம்
சார். அது இல்லாம இந்த சிலை கூட பாருங்க சார், இந்த சிலை. சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
இது வந்து இந்த கோயில சார் சொன்னாரு, அந்த ராயரே இங்க வந்துட்டாருன்றது அது எப்படி அந்த ரூபம் பாருங்க, அதுதான். அதுவும் ஒரு மந்த்ராலயத்துல அது கிடைச்சது. நிறைய பேர் mantralaya பிருந்தாவனம் எவ்வளவோ இருக்கு.
இல்ல, அது எவ்வளவு நாள் அந்த இடத்துல மந்த்ராலயம்ல இருந்திருப்பாரு அவரு.
ஆனா சிலர் வந்து மந்த்ராலயத்துல இருந்து பிருந்தாவனத்துல இருந்து மிர்த்தியை வாங்கி வைக்கிறாங்க. ஆனா இவர் கனவுலே மந்த்ராலயத்துல அந்த சிலாரூபத்திலே இருக்கிறத காட்டி அது எங்க இருக்காருங்கிறது கூட இவருக்கே தெரியாது, எங்க இருக்க போதுன்னு. அதை அவரே அங்க இருந்து மலேசியால இருந்து அங்க வர வச்சு அந்த ஒரு சிலா ரூபத்தை, அதுவும் வந்து கோசாலையில கிருஷ்ண பகவான் வந்து கோசாலையில வந்து இதா இருக்கிறவர், அந்த இடத்திலேயே அந்த சிலை கிடைச்சி அங்க இருந்து சிலாரூபம். அதாவது மந்த்ராலயம்னா
புதுசா கேட்கறவங்க யாருமே இது நம்ப மாட்டாங்க இதெல்லாம்.
இல்ல இல்ல, இது என்னன்னா rayaru மந்த்ராலயத்துல ஜீவனோட வலம் வர்றாரு, துங்கை நதியில குளிக்காரு, மந்த்ராலயத்திலே வலம் வர்றாரு. சோ அங்க உள்ள காற்று எல்லா இடத்துலயும் rayaru வந்து இது இருக்காரு, அவர் வந்து இருக்காரு.
ஆமா,
சோ அந்த இடத்துல அவர் சிலாரூபத்துல கண்டிப்பா அவர் முழுவதுமே இருந்திருப்பாரு. அந்த ஒரு சிலாரூபம் அங்க இருந்த சிலாரூபம் இங்க மலேசியாவுக்கு வந்து இங்க மலேசியா மந்த்ராலயத்துல இருக்குன்னா இதுவே rayaru இதுதான்.
ஆமா சார்,
இதுவும் மிகப்பெரிய தான் என்னோட இது.
ஆமா சார். அந்த அந்த படத்துல கிளியரா சொல்லியிருப்போம் எப்படி நடந்ததுன்ட்டு. ஃப்ளட் வந்தது இல்லைங்களா, அந்த ஃப்ளட் டைம்ல அந்த ஜங்ஷன்ல இருந்த ஒரு நம்ம rayaruடைய சிலா ரூபம் அந்த இடத்துல நகர்ந்து இடம் பெயர்ந்து கோசாலா பக்கத்துல ஒரு மரம் ஓரத்துல போயிட்டு நின்றுச்சு சுவாமியோட திருவுருவ சிலை.
ஆமா, ம் நினைச்சு ம் ம்
அதுக்கப்புறம் அந்த கோசாலால இருக்கவங்க இந்த ஃப்ளட் எல்லாம் போன பிறகு அவருக்கு ஒரு மாலை போட்டு சும்மா அப்படி பூஜை பண்ணிட்டு இருந்தாங்க.
ம்
இது சார் முனியாண்டி அண்ணன் சார் அவர்கள் வந்து மந்த்ராலயத்தில் இருக்கும்போது அவருக்கு ஒரு கனவு வந்து, நான் உங்களை எங்கிருந்து எடுத்துட்டு போவேன் அப்படின்னு கேட்கும்போது சுவாமியே கனவுல வந்து இந்த இடத்துக்கு போ, இந்த இடத்துல இருக்கேன் அப்படின்னு சொல்லி இவர் அந்த கோசாலாவுக்கு போயிட்டு சுற்றி சுற்றி தேடும் போது கூட இருந்தவங்களாம் பார்க்கும்போது கேசவனாச்சாரியார் தான் இருக்கார்.
ம் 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 ம்
பார்க்கும்போது ஒரு இடத்துல அவருடைய சிலை இருந்திருக்கு. உடனடியாக அந்த சிலையை வந்து அங்கிருந்து அவரை வந்து இன்வைட் பண்ணி எடுத்துட்டு வந்துட்டாங்க சார். அதாவது மிருத்திகே கொஞ்சம் எடுத்துட்டு வந்து வைக்கிறது 60ன்னா முழுக்க அந்த ரூபமே அந்த இடத்தில் பல காலம் இருந்து அந்த பிருந்தாவனத்தில் பட்ட காற்று இந்த சிலை மீது பட்டு எத்தனையோ நாட்களாக நடந்து அது அங்கிருந்து இங்க வரணும் அவர் அப்படிங்கிறது நீங்க சொன்ன மாதிரி நீங்க முதல்ல சொன்னதான் பக்தனை தேடி வந்தாரு அப்படிங்கிறது தான் நிஜம்.
ம் ம் பாக்கியம். இங்கு இப்போ ஆக்சுவலி ஒரு கேள்வி என்கிட்ட இருக்கு.
ம் ம் ம்
என்ன கேள்வின்னா, முனியாண்டி அண்ணன் rayaru தேடி போனாரா இல்ல rayaru முனியாண்டியை தேடி வந்தாரா?
ம் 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 ம்
இந்த கேள்வி பாருங்க.
அது உண்மையிலே இதுதான் சார்.
ஏன்னா இந்த இடத்துல பார்த்தோம்னா எத்தனையோ அத்தியந்த பக்தர் இருக்கிறார்.
ம் ம்
அவங்க கொடுக்கக்கூடிய அனுகிரகத்தை வாங்கிட்டு அவங்களுடைய வாழ்க்கை செல்வ செழிப்பா இருக்கக்கூடிய எத்தனையோ செல்வந்தர்கள் மத்தியிலே எனக்கு இந்த அனுகிரகம் கொடுத்த ராகவேந்திரர் என்னை நம்பி இருக்கக்கூடிய இந்த ஊரில் இருக்கக்கூடிய எத்தனை பக்தர்களுக்கும் அவரது பிரார்த்தனையும் ஈடேறி எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு பொது நலன் இருக்குல்ல.
ம் ம் ம்
இப்ப சாமான்யமா தனி மனித ஸ்துதி அப்படின்னு நாம என்னைக்குமே செய்யறதில்லை.
ஆமாம் சார். ம் இல்லை இல்லை இல்லை.
ஆனா இந்த இடத்துல நாம சொல்லக்கூடியது எப்படி அப்படின்னா, ஒரு மனிதருடைய பக்தி எந்த உச்ச நிலையில் இருக்கணும். அப்படி ஒரு வேளை இருந்தால் நாம தேடி பகவான போகவே தேவையில்லை. ஒன்னு சொல்லுங்க பாருங்க, ஏதாவது ஒரு பக்தன் இறைவனை தேடி சென்று அந்த இறைவனை அடைந்ததாக சரித்திரம் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லை என்பதுதான் உண்மை. பக்தர்களை நீங்க எத்தனையோ கதை, இதிகாசம், புராணம் பாருங்க, பக்தன் தன்னால் ஆன தபத்தை செய்து கொண்டிருப்பார்.
ம் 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 சார், இந்த இடைமறிக்கிறதுக்கு மன்னிக்கணும்.
இப்போ துருவன்,
இந்த தனி மனித ஸ்துதின்னு நாம் ஒன்று சொல்கிறோம் இல்லைங்களா, அதை நம்ம நினச்சி நினச்சி உரியவருக்கு உரிய அங்கீகாரத்தை கிடைக்காமலேயே தொடர்ந்து செய்து கொண்டு இருக்கிறது இந்த சமூகம், தனி மனிதர்கள் கூட.
ஆமா சார்,
இப்போ ஒரு சாதாரண ஒரு வாட்ஸ்அப் எடுத்துக்கங்க, இல்லை வேற யாரோ ஒருத்தர் நல்லா பண்ணுறாருன்னா, ஒரு உதாரணத்துக்கு சக்திவேல் சார் வந்தார் இந்த இடத்துல வந்து அவருடைய முதல் பேச்சை நம்ம ஜொகூரில் பேசினார்.
அவர் தனி மனித துதினா அவர் நல்லா பேசினார், நல்லா அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் நல்லா பண்ணார். அந்த இடத்துல முதல் பேச்சு பேசினா கூட ஒரு நல்ல ஒரு இடி முழக்கம் மாதிரி பேசினார் அப்படிங்கிறத நாம் வந்து வெளியில சொல்றோம். இதை நம்ம திருப்பி திருப்பி ஒரு முறை ரெண்டு முறை சொல்றோம். அதை வந்து பார்க்கும்போது என்ன பண்ண, ஒரு தனி மனித துதி பண்றாங்க அப்படின்ற எண்ணம் வந்தாலும் கூட நாம் அந்த வந்து நிறுத்தக்கூடாது. நீங்க நல்லா செய்றீங்கன்னா, gururajar ஐ பற்றி நீங்கள் பேசுறீங்க பாடுறீங்கன்னா உங்களுக்கு உண்டான என்னுடைய பாராட்டுக்கள், பக்தனாக இருந்து என்னுடைய பாராட்டுக்களை உங்களை போன்றவர்களுக்கு தொடர்ந்து செய்து கொண்டுதான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு.
சார், இது வந்து தனி மனித இது கிடையாது சார். இது அவருக்கு நீங்க சொல்லல, அவர் சொன்ன அந்த வார்த்தைக்கு அவர் செய்யற அந்த இதுக்கு தான், அவரோட பேச்சுக்கு சேவைக்கு தான்
சேவைக்கு பக்திக்கு
இல்லை.
சொல்றீங்க பாராட்டுகள் சார்.
இப்ப இந்த வீடியோ கூட யாருன்னா பார்த்தாங்கன்னா, இப்போ இந்த வீடியோ நாம சொல்றோம், நம்ம பேசிட்டு இருக்கோம்.
இது வந்து சீனிவாசா சார் வந்து
இப்போ யாரோ ஒருத்தர் பார்த்தாங்கன்னா தனி மனித ஸ்துதி நீங்க சொன்ன மாதிரி தான் சொல்லுவாங்க. ஒரு தனிப்பட்ட மனிதரை வந்து ரொம்ப புகழ்ந்து புகழ்ந்து பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்றேன். நான் அதுதான் சொல்றேன், நிஜம் நிஜமாக இருக்கும்போது அதை போற்றுவதற்கும் பாராட்டுவதற்கும் யாருமே எப்போதுமே தயங்கவே கூடாதுங்க. அது ஸ்டாப். அது வந்து ஒரு மிகப்பெரிய வஞ்சனை, அது செய்யக்கூடாது. உங்களுக்குடைய நண்பர், உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாரா இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு நற்காரியங்கள் செய்கிறார்கள் அப்படின்னா அவர்கள் நீங்கள் போற்றப்பட வேண்டும், பாராட்டப்பட வேண்டும். எந்தெந்த இடத்திலெல்லாம் அவர் நினைவு கூறுவதற்குண்டான தகுதியான இடங்கள் இருக்கிறதோ தொடர்ந்து அந்தந்த இடங்களிலெல்லாம் அவர்களை பற்றி நீங்கள் சொல்லிட்டு இருக்கணும். அது தவறே கிடையாது. அதான் நான் சொல்ல வரேன்.
சார் அதுதான் சார் தனி மனித, அவர் தனி மனித
இல்ல, கரெக்ட்.
ம் சார், நான் சொன்னது கரெக்டாக சொன்னேனா?
செய்த நல்லதை வந்து பாராட்டு தான்.
இல்ல, நிச்சயம் நிச்சயம்.
ஆ ம் ம்
காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, எல்லாரும் அவருடைய வாழ்க்கையில அவாளால முடிஞ்ச சேவையே பகவானுக்கும் குருமகானுக்கும் செய்து கொண்டு இருக்கிறார்.
ம் ஆமாம்.
அந்த மாதிரி நேரத்துல இந்த மாதிரி அவளை உற்சாகப்படுத்தினா அது என்னன்னா உத்வேகமாக்கி இன்னும் அந்த செயலை சிறப்பா செய்வாங்க.
ம் ம் எஸ். ம் ம்
இதை நாம இந்த கோணத்துல பார்க்க வேண்டாம்.
கரெக்ட் சரி, இது சரி சார்.
ம்
அவரை பாராட்டணும் என்பது நோக்கம் அல்ல.
ம்
அவர்கிட்ட இருக்கக்கூடிய அந்த உற்சாகத்தை
எஸ்.
ஊக்கப்படுத்து.
நாம ஊக்குவிக்க மாதிரி நம்மளுடைய நடத்தைகள் இருக்க வேணும்.
ம்
ஒரு நீங்க நல்லா பாடினீங்க சார், ஒரு வார்த்தை கலைஞர்களுக்கு அந்த பாராட்டு அப்படிங்கிற ஒரு விஷயம் என்ன ஆகும்னா பல மடங்கு சக்தியை கொடுக்கும் சார்.
ம் ம் ம்
ஒரு சின்ன பாராட்டு அவனை இன்னும் முழுமைப்படுத்தும், வேகைப்படுத்தும், அவனுடைய சேவையை இன்னும் மேலும் மேலும் செய்ய வைப்பதாகும்.
ம்
ஆனா உட்கார்ந்து ஒரே இடத்துல அவரு அப்படின்னு சொல்லக்கூடிய அது தனி மனசு. இது எப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் செய்யக்கூடிய சேவையை முன்னிறுத்தி நீங்க நல்லா செஞ்சீங்கன்னு மனித அந்த ஊக்கப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம் இருக்குல்ல, இதை செய்தே ஆக வேண்டும்.
சரி, இது சரி,
ஏன்னா யாரோ என்னமோ செய்துட்டு இருக்கிறாங்க ஆச்சுங்களா, எனக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை,
இது சரி,
ம்.
நான் செய்வதே சிறந்தது அப்படின்னு சொன்னா அங்கேயும் அகங்காரம் அவர்கள் மனதை விட்டு வர போகலே அப்படின்னு அர்த்தம்.
இது ஏற்றுக்கலாம் சார்.
சார், இந்த மடத்தை கூட மந்த்ராலய மடத்து பீடாதிபதிகள் ஸ்ரீ ஸ்ரீ சுபதீந்திர தீர்த்த ஸ்ரீபாதங்கள் அவங்க வந்து இந்த மலேசிய மந்திராலயத்தை அங்கீகாரம் பண்ணியிருக்காரு சார், அஃபிலியேட் பண்ணியிருக்காங்க. எங்களுடைய மடம் சொல்லிட்டு பகிங்கரமான அறிவிப்பு கொடுத்து இந்த மலேசியாவில் இருக்கக்கூடிய மற்ற மடங்களுக்கு வரக்கூடிய சந்தேகங்கள், அந்த பூஜை புனஸ்காரங்களில் அவர்களுக்கு ஏதாவது நீங்கள் ஒத்தாசை செய்ய வேண்டியது, அங்க இருக்கக்கூடிய பக்தர்களை ஒருங்கிணைப்பதற்கு குருராஜருடைய இந்த மந்த்ராலய மடத்தினுடைய பீடாதிபதியாகிய ஸ்ரீ ஸ்ரீ சுபதீந்திர தீர்த்த ஸ்ரீபாதங்கள் முழுமையான அங்கீகாரத்தை ஒரு பொது மேடையில் வழங்கினாங்க சார்.
சர்டிபிகேட்
அந்த
நிச்சயமா
சான்றிதழை வாங்கி
சர்டிபிகேட் கூட இங்க மாட்டியிருக்காங்க, அந்த இடத்துல இருக்கு பாருங்க.
சார்.
ம்
பகவானும் சரி, குரு ராகவேந்திர சுவாமிகளும் சரி, இன்று ஸ்ரீ ஸ்ரீ சுபதேந்திர தீர்த்தர் மந்த்ராலய மட்டத்தினுடைய பீட்டாதிபதி ஆனாலும் சரி, இவங்க எல்லாம் பார்க்கக்கூடிய ஒரே விஷயம் என்ன பொறுத்தவரையிலும் உங்களுடைய பக்தி எந்த அளவில் இருக்கு அதை தான் பார்க்குறாங்க.
ம் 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 ம்
அந்த பக்தி செய்து ராகவேந்திரனுடைய புகழை இவர்கள் சரியான முறையில் பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற நம்பிக்கை வந்த உன்னாதான் இந்த
ம் ம்
அந்த
அங்கீகாரம் கிடைச்சிருக்கு.
ம்
கண்டிப்பா
அதே போல அந்த அங்கீகாரத்தை வைத்து கொண்டு இன்னும் அதை உத்வேகமாக எடுத்துக்கொண்டு எந்த அளவுக்கு இன்னும் rayaru புகழை பரப்பலாம், எங்கெங்கெல்லாம் கும்பாபிஷேகம் நடக்கிறதோ அங்கெல்லாம் நம்ம தோள் கொடுக்கணும்.
ம் ம்
சதா சர்வகாலம் தன்னுடைய நினைவிலே குருமகானை தவிர வேறு எதுவுமே சிந்திக்காது நடமாடும் ஒரு நல்ல உயர்ந்த பக்தன் அப்படின்னு தான் நம்மளால பார்க்க முடியுது.
ம் ம்
ஸோ அந்த பக்தியை பார்க்கும் பொழுது அது மட்டும் அல்ல, மலேசியால பார்த்தீங்கன்னா நிறைய பக்தர்களை பார்க்கிறோம்.
ம்
அது என்ன அத்தியந்த பக்தி, நிர்மலமான பக்தி.
சார், நீங்கள் அந்த பக்தர்னு நான் அப்பப்போ இன்ட்ராக்ட் பண்ணுறேன்.
ஒவ்வொருத்தவங்களும் தான்
சொல்லுங்க சார்.
இந்த கோயிலில் அந்த நம்ம கேசவன் ஆச்சாரியார்னு ஒருத்தர் இருக்கார் சார்.
ஆமா,
அவர்கிட்ட எனக்கு பிடிச்ச விஷயமே என்னன்னு கேட்டால், 10,000 முறை அந்த நாமத்தை வந்து குருராஜருடைய நாமத்தை உச்சாரணம் பண்ணுறது, 50,000 முறை பண்ணுறது, 1,00,000 முறை பண்ணுறது, இதெல்லாம் பண்ணிட்டு என்ன பண்ணுவார்னா, யாருன்னா ஒருத்தருக்கு வந்து அர்ப்பணம் பண்ணிடுவார். இப்போ நான் சொல்கிறேன் திடீர்னு
அதனுடைய பலன், அதனுடைய
இப்ப
தொடர்ந்து பண்ணுறாரு
பலன்.
நீங்க
சார் அவரு.
கண்டிப்பா
சொன்னீங்க இது சம்பந்தமா மலேசிய மந்திராலயத்தில் ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம் நடந்தது.
ஆ ம் ம்
இங்கு ஒரு பெண்மணி பார்த்தோம்னா கோயிலுக்கு வருவாங்க, ஏதோ பாட்டெல்லாம் படிப்பாங்க, ஒரு நல்ல சிறந்த பக்தை.
ம் ம் ம்
திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த உடல்நிலை சரியில்லாம ஒரு மாதிரி ஸ்ட்ரோக் மாதிரி வந்து வாய் சரியா பேச முடியாதபடி ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சு.
ம் ம்
இவ்வளவு என்ன சொல்லுது, காலம் காலமாக குருராஜரை பக்தியோடு சேவிச்சுட்டு வந்த ஒரு பக்திக்கு இப்படி ஒரு நிலைமையா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இந்த கோயில்ல பூஜை பண்ற கேசவாச்சார்கிட்ட சுவாமி எனக்காக பிரார்த்தனை பண்ணிக்கோங்க அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க.
ம் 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 ம்
பாருங்க, அவருக்காக கேசவாச்சார் ராகவேந்திர சுவாமி கிட்டே பிரார்த்தனை பண்ணியிருக்கார்.
ம்
அன்னைக்கு இரவே கேசவாச்சாருக்கு கனவில் ஒரு அறிவுறுத்தப்பட்டது என்னன்னு கேட்டீங்கன்னா, 13,000 என்ன சொல்லுது அந்த ராகவேந்திராய நமக என்கின்ற அந்த மந்திரத்தை நீங்க ஜபிச்சு அந்த பலனை தாரை வார்த்து கொடுங்க அந்த பக்திக்குன்னார்.
ம் ம் மந்திரம். ஆ ம் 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 சரி சார்.
பாருங்க, அந்த 13,000 ஜபத்தை
இது சிறப்பு சார். இது
ம் ம்
செய்து முடித்த சிறிய அரை மணி நேரத்தில் ஹாஸ்பிட்டலிருந்து ஃபோன் வருது.
ஆ
இப்போ கொஞ்சம் அந்த வாய் குளறியது சரியானது.
ம்
பாருங்க.
சிறப்பு சார்.
ம்
அப்போ மலேசிய மந்திராலயம்னு சொல்லிட்டு இருக்கமே, அங்க rayaru இருக்காரா அப்படின்னா ஒரு பக்திக்கு ஒண்ணு அப்படின்னா ஒண்ணுன்னு அந்த பக்தர் அந்த அனுதினமும் அவரை தொட்டு பூஜை செய்யக்கூடிய அந்த கேசவாச்சாருக்கு கனவு நிலே அறிவுறுத்தி அவர் மூலமாகவே ஜபத்தை செய்ய வைத்து அந்த ஜபத்தினுடைய பலனை அந்த பக்தைக்கு தாரை வார்த்து உடனடியாக அனுகிரகத்தை காமிச்சிருக்கார் அப்படின்னா வாழும் guru அல்லாம வேற யார்
ம் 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 ம்
சார்? இந்த இடத்துல நான் ஒன்று சொல்றேன்.
சொல்லுங்க?
நம்ம அதுதான் ராகவேந்திர பூஜாய ராகவேந்திராய சத்திய தர்ம ரதாயச பஜதாம் கல்ப விருட்சாய நமதாம் காமதேனுங்கிறோம்.
நம்மதான்
கற்பக விருட்சமா இருந்து அனுகிரகம் பண்றாரு, காமதேனுவாக இருந்தும் அனுகிரகம் பண்றாரு. நீங்க சொல்லுவீங்க கற்பக விருட்சங்கிறது இருந்த இடத்துல இருந்து அவர் அந்த இடத்த சுத்தி வர்றவங்களுக்கு பலனை கொடுக்கக்கூடியது. காமதேனுங்கிறது ஒரு பக்தர் எங்க இருந்தாலும் அந்த இடத்துக்கே போய் செஞ்சு நேரடியா சென்று அவங்களுக்கு அனுகிரகம் பண்றது. ஸோ mantralaya பிருந்தாவனத்துல இருந்தாலுமே அங்க கற்பக விருட்சமாக வீட்டிருந்தாலும் இந்த மலேசியாவுக்கு காமதேனுவாக வந்து இங்க உள்ள பக்தர்களுக்கும் அவர் அனுகிரகம் பண்றாருங்கிறது தானே சார் உண்மை.
ம்
மெய்சிலிருக்க வச்ச நிறைய மகிமைகள் இந்த மலேசிய மந்திராலயத்தில் நடந்திருக்கு.
ம் ம்
ஏதோ ஒரு துளி பக்தர்களுக்காக பகிர்ந்து கொண்டோம். ஒன்னே ஒன்று, அத்தியந்த பக்தியோட குருராஜரை யார் சேவிச்சாங்களோ அவங்கள என்றைக்குமே வெறும் கையோடு அனுப்பிச்சதில்லை gururajar. அதனால் நாம் என்னமோ பேசணும், சிலது நீங்கள் மெல்ல கேட்டிருப்பீங்க, லேசாக கேட்டிருப்பீங்க, இருக்கட்டும். ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும், gururajar மேல் வைக்கின்ற அந்த bakthi மட்டும் எப்படி இருக்கணும்னா நிர்மலமாக இருக்கணும், ஆத்மாத்மான பிரார்த்தனையாக இருக்கணும், bakthi சுத்தமாக இருக்கணும். உங்கள் வாழ்க்கையை எப்படி அவர் கொண்டு போவார் அப்படிங்கிறதுக்கு நிறைய பக்தர்கள் உதாரணமாக இருக்கிறார்கள். ஆச்சுங்களா? இதெல்லாம் எங்களுக்கு கிடைச்ச ஒரு அற்புதமான ஒரு பாக்கியம்.
ஆமாம் சார்.
இந்த பாக்கியத்தையும் ஸ்ரீ குருராஜரே ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார்.
ம்
அந்த நேரத்தில் ஒரு சும்மா ஒரு டிஸ்கஷன் மாதிரி சும்மா கலகலான ஒரு 3 நண்பர்கள் பேசணும்னு வச்சுக்கோங்களேன்.
ம் <laughs> எஸ். ஆமாம்
ஆனால் நண்பர்கள் பேச்சு கூட குருராஜரை பற்றி தான் இருக்கணும் அப்படிங்கிறது நம்ம சரவணன் சாரனுடைய ஆசையாக இருந்துச்சு.
ஆமாம். ஆமாம்.
ஆச்சுங்களா? ஏதோ நமக்கு தெரிஞ்சது, இதெல்லாம் எழுதி வச்சு படிக்கிறதா அல்ல பக்தர்களே. ஆச்சுங்களா? அந்த நேரத்தில் ஸ்பான்டேனியஸாக அவர் ஒரு கேள்வி கேட்பார், நமக்கு என்ன தோணுதோ அதை சொல்லியிருப்போம்.
எண்ணத்துல தோன்றது.
இதையே ராகவேந்திர சுவாமி பாதத்தில் சமர்ப்பணம் பண்ணுறோம். ஹரே ஸ்ரீனிவாசா. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம்.
ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய.
ஜெகத்குருவே சரணம்.
என்ன வரும் தருவாய் பிரதி மந்த்ராலய வாசனே, என்ன வரும் தருவாய் பிரதி மந்த்ராலய வாசனே, என்னாலும் உன்னை தொட அருள்வாய் குருராஜனே. என்ன வரும் தருவாய் பிரதி மந்த்ராலய வாசனே, என்னாலும் உன்னை தொட அருள்வாய் குருராஜனே. என்ன வரும் தருவாய் பிரதி மந்த்ராலய வாசனே. கருணையின் வடிவமே கண் கண்ட தெய்வமே, கருணையின் வடிவமே கண் கண்ட தெய்வமே, உன்னை காலமும் பூஜை செய்யும் வரமருள வேண்டுமே, காலமும் பூஜை செய்யும் வரமருள வேண்டுமே. பொய்கை கரை வாசா மூல ராமதாச, பொய்கை கரை வாசா ஸ்ரீ மூல ராமதாச.